Germany நியோராவின் மெகா சேல் பெர்லின் நகரத்தில் எழுபது வீதம் வரையான விலைக்கழிவில் புத்தம் புதிய ஆடை தினுசுகளை வாங்கி மகிழுங்கள், அணிந்து ஆனந்தம் பெறுங்கள். Buy two get one free. இருபத்தைந்து இருபத்தாறாம் தேதிகளில் பெர்லின் நகரத்தில் மாபெரும் மலிவு விற்பனை. இருபத்தைந்தாம் தேதி காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை, இருபத்தாறாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை மூன்று மணி வரை. ஈபஸ் ஸ்ட்ராசா ஐம்பத்தேழு பெர்லின் சூனபர்க்கில் நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் உறவுகளே வணக்கம். சொல்ல சொல்ல செய்கின்றீர்கள், இணைந்து வருகின்றீர்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்கள் பணிக்கு, உங்கள் ஆதரவுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இணையாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
எசன் டிசுல்டார்ஃப் நகரங்களில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டுள்ளன. இதனை அடுத்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
நேற்று தினம் எசன் மற்றும் டியூஸ்பர்க் நகரங்களில் அமைந்துள்ள இஸ்லாமிய ம மத அமைப்பான மசூதிகள் மீது தாக்குதலை மேற்கொள்ளப் போவதாக இணைய வழி மூலமாக, குறிப்பாக மின்னஞ்சல் மூலமாக பயமுறுத்தல்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் எசன் மற்றும் டியூஸ்பர்க் நகரங்களில் அமைந்துள்ள மசூதிகளில் போலீசார் மற்றும் இந்த மசூதிகளுடைய பொறுப்பாளர்கள் ஒன்றாக இணைந்து சில நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த மத கூடங்களில் சில சோதனைகள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு இது உண்மையாக தாக்குதலாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு பயமுறுத்தலா என்பது பற்றி அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பின்னர் போலீசாருடைய கருத்தின் பிரகாரம் அவ்வாறான ஒரு ஆபத்தான நிலை அந்த இடங்களுக்கு வரவில்லை என்று கூறியதாக இந்த செய்தியை வெளியிட்ட பத்திரிகையானது தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது.
எசன் நகர ரயில் நிலையத்தில் ஒருவர் போலீசாரின் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்.
நேற்று தினம் எசன் நகரத்தில் உள்ள பிரதான புகையிரத நிலையத்தில் நாற்பத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவர் ஒரு மற்றுமொரு நபருடன் வாய்த்தக்கத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த வாய்த்தக்கத்தில் ஈடுபட்ட இந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய நபர் பின்னர் தனது கைவசம் இருந்த கோடாரியை தூக்கி எறிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த தூக்கி எறியப்பட்ட கோடாரியானது தெய்வாதீனமான முறையில் இந்த நபரை தாக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பின்னர் போலீசார் ஸ்தலத்துக்கு விரைந்து இந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய நபரை கைது செய்ததாகவும் இந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய நபர் போலீசாருடைய சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவர் மது போதையில் இருந்ததாகவும் இவரது மது போதையினுடைய அளவானது இரத்தத்தில் ஒன்று தசம் நான்காக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் போலீசார் இவரை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தியதாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் உள்ள பாடசாலைகளில் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன.
ஜெர்மன் நாட்டில் கடந்த காலங்களில் பாடசாலையில் கற்கின்ற மாணவர்கள் அந்த பாடசாலையை கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் மீது வன்முறை தாக்குதலில் ஈடுபடுகின்றது அதிகரித்து வருவதாக ஒரு புள்ளி விவரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பாடசாலையில் கல்வி கல்வி கற்கின்ற ஆசிரியர்கள் உடல் ரீதியும் உடல் ரீதி மற்றும் மனோவியல் ரீதியில் பாதிப்புக்குள்ளானதாக ஒரு ஃபோர்ஸா என்று சொல்லப்படுகின்ற அமைப்பினால் வெளியிடப்பட்ட கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அறுபது வீதமான இவ்வகையான ஆசிரியர்கள் தாம் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறியிருக்கின்றார்கள். இதே வேளையில் முப்பது வீதமான அந்த பாடசாலைகளில் கல்வி கற்கின்ற ஆசிரியர்கள் தாம் இணையதள வழியின் ஊடாக மாணவர்களினால் பயமுறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டதாக கூறியிருக்கின்றார்கள். மேலும் மொப்பிங் என்று சொல்லப்படுகின்ற மன அழுத்தத்தை ஏற்படுத்துகின்ற பயமுறுத்தலும் இந்த ஆசிரியர்களுக்கு விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இவ்வாறு இணைய வழி ஊடான தாக்குதலில் முப்பது சதவீதமான சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த தாக்குதல் சம்பவமானது இரண்டாயிரத்தி பதினெட்டுடன் ஒப்பிடும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வரை பன்மடங்காக உயர்ந்துள்ளதாகவும் இந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany நாட்டில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. தற்பொழுது பிரச்சார கூட்டங்கள் நிகழ்ந்து வருகின்றன. இந்த பிரச்சார கூட்டங்களில் அநேகமாக வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கருத்துக்களே முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இப்பொழுது Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
ஜெர்மனியில் இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பொது தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதே வேளையில் பொது தேர்தலில் பல கட்சிகள் ஏஎஃப்டியுடைய நிலைப்பாடு போன்ற சில கருத்துக்களை பொதுமக்களிடையே விதைத்து வருகின்றது. குறிப்பாக சிடியு சிஎஸ்சி கட்சியுடைய தலைவர் ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவர்கள் ட்ரம்ப் எவ்வாறு அமெரிக்காவிலிருந்து வெளிநாட்டவர்களை நாடு கடத்துவதற்கு எத்தனித்த கருத்துக்களை முன்வைக்கின்றாரோ அதே போன்ற ஒரு கருத்தை முன்வைத்து வருகின்றார். இதற்கு ஏதுவாற்போல் கடந்த சில காலங்களில் ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு இந்த அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் சில பாரிய வன்முறை சம்பவங்கள், குறிப்பாக பயங்கரவாத சம்பவங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். நேற்று முன்தினம் அஷவன்போக் என்ற பிரதேசத்தில் ஒரு பாலர் பாடசாலையில் உள்ள மாணவர்கள் மீது ஒரு ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த நிராகரிக்கப்பட்ட அகதி ஒருவர் தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இந்த தாக்குதலின் பொழுது ரெண்டு வயது மொரோக்கோ நாட்டையே பூர்வீகமாக கொண்ட ஒரு சிறு குழந்தை கொலை செய்யப்பட்டிருந்தது. தற்பொழுது இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிரான கருத்துக்கள் இந்த நாட்டிலே பிரதிபலித்து வருகின்றது. குறிப்பாக ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவர்கள் தான் பதவிக்கு வந்தால் ஒரு நாள் நாளுக்குள் இந்த எல்லைகளை மூடுவேன் என்று கூறியிருக்கின்றார். அதாவது ஐரோப்பாவுடைய நாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காக இவ்வகையான நடவடிக்கை ஒன்றை தான் மேற்கொள்வேன் என்று கூறியதுடன், மேலும் தான் பதவிக்கு வந்தால் பல கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு அகதிகள் சட்டத்தில் பாரிய மாற்றங்களை கொண்டு வருவேன் என்றும் கூறியிருக்கின்றார். குறிப்பாக அஃபந்தல் ரெக்ட் என்று சொல்லப்படுகின்ற வதிவிட விசா உரிமை மற்றும் அசூல் ரெக்ட் என்று சொல்லப்படுகின்ற அகதி விண்ணப்ப உரிமை மற்றும் ஐன்ரெசர் ரெக்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த நாட்டுக்குள் வருகின்ற உரிமை போன்ற விடயங்களில் தான் மாற்றங்களை கொண்டு வரப்போவதாக கூறியிருக்கின்றார். இது எவ்வாறாக இருந்தாலும் ஆப்டி கட்சியினுடைய வாக்கு வங்கியை பிரிப்பதற்காக இவர் இப்படியான ஒரு சில கருத்துக்களை முன்வைக்கின்றார் என்று சில அரசியல் விமர்சகர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். இது எவ்வாறாக இருந்தாலும் பல மற்ற கட்சிகளும் இந்த ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவருடைய கருத்தை பிரதிபலித்து வருகின்றது. குறிப்பாக பிஎஸ்டபிள்யூ என்று சொல்லப்படுகின்ற புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட இடதுசாரி கட்சியுடைய தலைவி சாரா வாகன்கனக்ட் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், நாம் எங்கள் நாட்டு குடிமக்களை மட்டுமே முதலில் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் அவர் கூறியிருந்தார்.
கிழக்கு Germany மாநிலம் வெளிநாட்டவர்களை வெளியேற்றுவதில் முன்னிலை பெற்று வருகின்றது.
கிழக்கு Germany மாநிலமான ஜாக்சன் மாநிலமானது நிராகரிக்கப்பட்ட அகதிகளை அவர்களது சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதில் மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடும் பொழுது முக்கிய முதலாவது இடத்தை வகித்து வருகின்றது. இதே வேளையில் இந்த சாக்சன் மாநிலத்தில் ஹேட்ரஃபால் கமிஷன் என்று சொல்லப்படுகின்ற நிராகரிக்கப்பட்ட அகதிகள் மனிதாபிமான அடிப்படையில் தங்களை அந்த மாநிலமானது அந்த மாநிலத்தில் இருப்பதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று ஒரு விண்ணப்பத்தை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஹேட்ரஃபால் கமிஷன் என்று சொல்லப்படுகின்ற மனிதாபிமான முறையில் அணுகுகின்ற இந்த அமைப்பிற்கு நாற்பத்தி மூன்று இவ்வாறு நிராகரிக்கப்பட்ட அகதிகளுடைய விண்ணப்பங்கள் வந்து சேர்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு வந்த இந்த நாற்பத்தி மூன்று விண்ணப்பங்களில் இருபத்தி ஓரு விண்ணப்பங்கள் இந்த மாநில அரசாங்கத்தினுடைய ஹேட்ரஃபால் கமிஷனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஹேட்ரஃபால் கமிஷனானது இவர்கள் எவ்வளவு காலம் அந்த மாநிலத்தில் இருந்தார்கள் என்ற அடிப்படை மற்றும் இவர்கள் இந்த சமுதாயத்துடன் எவ்வாறு ஒன்று இணைந்துள்ளார்கள் என்பதை தாம் கணிப்பீடு முறையில் மேற்கொண்டதாகவும், இதே வேளையில் இவர்கள் இந்த அந்த மாநிலத்தில் வாழும் பொழுது சமூக உதவி பணத்தில் வாழுகின்றார்களா அன்றில் சொந்த வருமானத்தில் வாழுகின்றார்கள் என்பதை கவனித்துக் கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் மேலும் அவர்கள் இந்த சமுதாயத்துடன் எந்த வகையில் ஒன்று இணைந்துள்ளது என்பதை நிரூபிப்பதற்கு இவர்களுடைய மொழி அறிவு எவ்வாறு விருத்தி அடைந்துள்ளதை பற்றியும் அவர்கள் கவனத்தில் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் கே கே எல் டெக்ஸ்டீலியன் எட்டாவது ஆண்டில் தமது வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து வருகின்றார்கள். வண்ண வண்ண ஆடை தினசுகள் அழகழகாய் தெரிவு செய்து கொள்ள முந்திக் கொள்ளுங்கள். கே கே எல் டெக்ஸ்டீலியன், ரெய்னிஜ் ஸ்ட்ராசா ஐம்பத்தாறு, டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எதிர்வரும் காலங்களில் அமெரிக்காவில் பிறக்கின்ற வெளிநாட்டவருடைய பிள்ளைகளுக்கு இயல்பான முறையில் அந்த நாட்டினுடைய பிரஜா உரிமை வழங்கப்பட முடியாது என்ற ஒரு சட்டத்தை உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வரும் விதத்தில் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். இதே வேளையில் அமெரிக்காவுடைய பல மாநிலங்கள் ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைகளுக்கு எதிரான கருத்தை தெரிவித்து வந்தன. இதே வேளையில் பதினெட்டு மாநிலங்கள் இவ்வாறு இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தாலும் தற்பொழுது சியேட்டில் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலுள்ள நீதிமன்றமானது ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைக்கு எதிராக தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருக்கின்றது. அதாவது நம்முடைய ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளை தடை செய்கின்ற வகையில் இடைக்கால தடைமனு உத்தரவை சியேட்டிலில் உள்ள நீதிமன்றமானது விதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலங்களாக வெளிநாட்டவர்களுக்கு எதிரான பல கருத்துக்களையும் வெளிநாட்டவர்களை அமெரிக்காவில் குடியேற்றுவதை த குடியேறுவதை தடுப்பதற்கான பல நடவடிக்கைகளையும் ட்ரம்ப் அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இஸ்ரேலானது கடந்த ரெண்டு வருடங்களாக காசா பிரதேசத்துள்ள ஹமாஸ் அமைப்பின் மீது பாரிய தாக்குதலை மேற்கொண்டு வந்தது. தற்பொழுது ஹமாஸ் அமைப்பிற்கும் இஸ்ரேலுடைய அரசு படைகளுக்கும் குறிப்பாக இஸ்ரேலுக்கும் ஒரு சமாதான ஒப்பந்தம் ஒன்று உருவாக்கப்பட்ட பிற்பாடு காசா மீதான தாக்குதல்கள் குறைவடைந்திருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது இஸ்ரேலுடைய அரசு படைகளுடைய கவனமானது மேற்கு கரை என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்தின் மீது செலுத்தப்பட்டு செலுத்தப்பட்டு வருகின்றது. இரண்டு தினங்களாக மேற்கு கரைகள் மீது இஸ்ரேலுடைய அரசு படைகள் மூர்க்கத்தனமான தாக்குதலை மேற்கொண்டு வருவதாக வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஐக்கிய நாடு சபையினுடைய பொதுச் செயலாளர் குட்டாரஸ் அவர்கள் நேற்று முன்தினம் சுவிஸில் உள்ள டாவோஸில் நடைபெற்று வருகின்ற உலக பொருளாதார மாநாட்டின் பொழுது இஸ்ரேலுடைய இந்த நடவடிக்கை பற்றி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதாவது இஸ்ரேலானது மேற்கு கரையை இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடன் இணைப்பதற்கான நடவடிக்கைகளில் ஒன்றில் ஈடுபட்டு வருவதாகவும் இதன் காரணத்தினால் தான் மேற்கு கரை மீது இஸ்ரேலானது பாரிய தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் இஸ்ரேலையும் மற்ற உலக பொது அமைப்புகளை பொது அமைப்பையும் எச்சரித்திருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany நியோராவின் மெகா சேல் பெர்லின் நகரத்தில் எழுபது வீதம் வரையான விலைக்கழிவில் புத்தம் புதிய ஆடை தினுசுகளை வாங்கி மகிழுங்கள், அணிந்து ஆனந்தம் பெறுங்கள். Buy two get one free. இருபத்தைந்து இருபத்தாறாம் தேதிகளில் பெர்லின் நகரத்தில் மாபெரும் மலிவு விற்பனை. இருபத்தைந்தாம் தேதி காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை, இருபத்தாறாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை மூன்று மணி வரை. ஈபஸ் ஸ்ட்ராசா ஐம்பத்தேழு பெர்லின் சூனபர்க்கில் நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை.